வணக்கம் சகோதரரே.
போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் Srikanth வந்துட்டு காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. இது போல பல சம்பவங்கள் வந்துட்டு சினிமா துறையில பல செய்திகள்லாம் வந்திருக்கு. நடவடிக்கைன்றது இப்ப எடுத்திருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு Srikanth நடிகர் நல்ல பெரிய ஹீரோ, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா போதைப் பொருள் கலாச்சாரத்தில் பாப்பா இருக்காரு, வீட்டில எல்லாம் கண்டுபிடிச்சுன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏன் இப்போ திடீர்னு இந்த ஐடி விங்கக்காரங்க இன்னும் தான் கண்டுபிடிச்சாங்களாமா விற்பனை பண்ணுறத? போலீஸார் எப்போதுமே கண்காணிப்பில் இருப்பாங்க, எவரை ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவர் இன்னைக்கு குறி வச்ச காரணமே மடைமாற்றம். ஏன்னாக்க இன்னைக்கு மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு பெருமளவில் மக்கள் வந்து ஆன்மீக உணர்வையும் பக்தி உணர்வையும் வெளிப்படுத்தினாங்கிற பேச்சு இருந்தோன்னே அதுல இவங்களுக்கு திராவிட தொழில் பொய்த்து போகிற அளவுக்கு மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறாங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு சவால், திராவிட மாயை பண்ணும் கட்சிகளுக்கு சவால் அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யறதுன்னு இவங்களுக்கு தெரியல. டக்குன்னு வேற பேசும் பொருளை யார் ஆக்க முடியும்? ஒரு ஃபேமஸ் நடிகர் சினிமா பிரபலங்களை பத்தி ஏதாவது தகவல் வந்தால் உடனே மக்களுடைய மடைமாற்றம் அது நேர போயிடும் அதை நோக்கி. அதை செய்யறதுக்கோசரம் தான் இன்னைக்கு இவரை கை வச்சு இன்னைக்கு திடீர்னு வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி இதை ஒரு பேசும் பொருளாக்கி அதை மறக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு தமிழக அரசு இறங்கியிருக்கு. இத்தனை எத்தனையோ கொஞ்சம் கலை ஆகாஷ்ராஜன் வீட்டில் நடந்த விழாக்களை பத்தி அந்த போதை கலாச்சாரத்தை பத்தி ஏன் அங்கே போகல? இன்னைக்கு ஏன் இது மட்டும் காரணம்? இன்னைக்கு காரணம் உடனே மடை மாற்றம் செய்யணுங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்றபடி இப்ப பின்னாடி சொல்லிட்டே வரேன் பாருங்க, கேளுங்க.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போதைப் பொருள் கலாச்சாரம், அதுக்கப்புறம் சாராய கலாச்சாரம், இதெல்லாம் எந்த அளவுக்கு கட்டுக்கடங்காமல் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். திருப்பி அதில் பேசுறது பிரயோஜனம் இல்லை. இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நடிகர் Srikanth அவர் வந்து 46 வயசு. முதல்ல பாலச்சந்தர் அவர்கள் மறைந்த சிறந்த டைரக்டர் பாலச்சந்தருடைய சீரியல்ல நடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது சினிமா பட சான்ஸ் கிடைச்சு ரோஜா கூட்டம் பூங்கூட்டம்னு ஒரு படம்பா, அந்த படத்தில் வந்து அவர் ஃபேமஸ் ஆகிறாரு ஹீரோவாகி. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய பல இதில் வந்து ஹீரோவாக வராரு. ஒரு காலகட்டத்தில் நல்ல பீக்கில் இருக்கார். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகுது, செட்டில் ஆகிறாரு. அவர் வந்து இங்கே சென்னையில் இருக்கிற SBOA ஸ்கூலில் அண்ணா நகரில் இருக்குது, அதில் படித்தவர். படிப்பில் ரொம்ப பிரில்லியன்ட்டு சொல்லி அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ நல்லா படிப்பாராம். அந்த மாதிரி ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு நடிகர் தொழிலில் போய் இந்த மாதிரிலாம் இருக்கிறச்ச இன்னைக்கு திடீர்னு ஒரு செய்தி வெளியில் வருது. அதிமுகவோட ஐடி விங்கை சேர்ந்த ஒரு நபர் தான் வந்து இது போதைப் பொருள் விற்கிறத பார்த்து பிடிச்சி அவரை கூட்டு வந்து விசாரணை பண்ணும்போது இந்த Srikanth நடிகரை பற்றியும் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த இன்னொரு நடிகர் வந்து ஸ்ரீகிருஷ்ணாங்கிறவர் ஒரு பார்ட்டியில் அவரும் எடுத்துக்கிறத பார்த்தேன், நல்லா கவனிச்சுக்கணும், ஸ்ரீகிருஷ்ணா பார்த்தேன், இவர் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா அதனுடைய அடிப்படையில் கொண்டு போய் அவரை கைது செய்கிறாங்க. அவருடைய வீட்டில் அவர் வீட்டையும் சர்ச் பண்ணியிருக்காங்க. பொதுவாக சில போதைப் பொருட்கள் கிடைச்சதா வந்து சொல்கிறாங்க போலீஸ் தரப்புல இது. ஆனால் சர்ச்சும் போது அவங்க வீட்டில் இருந்தவங்க தான் இப்போ இது குறித்து அவங்க மனைவியோ இல்லை பெற்றோர்களோ இது குறித்து இந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு பொய் கேஸை வந்து செட்டப் பண்ணுறாங்கிறது ஒன்று ஒரு தரப்பு எடுக்கலாம். நீங்கள் சில காலங்களுக்கு முன்னாடி ஜெயலலிதா மேடம் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கிறச்ச ஜரீனாங்கிற ஒரு பொண்ணு வந்து மதுரையில் அந்த பொண்ணு வீட்டில் வந்து சில போதைப் பொருட்கள் பிடிச்சோன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி ஊர் ஃபுல்லாக சுற்றி 24 hours 3 டேஸ்க்கு ரிமாண்ட் பண்ண எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணை காணும்னு அதனுடைய பெற்றோர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்த போது, ஹேப்பா கார்பஸ் ஆட்புணர்வு செய்த போது அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. உயர்நீதிமன்றம் கூப்பிட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்கு மூத்த உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அப்பீர் ஆறாரு. அப்போ நீங்கள் போதைப் பொருளை சர்ச் பண்ணி பண்ணணும்னாக்க ஒன்று இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு தடையுமே கொண்டு போய் உடனே இப்போ சீஸ் பண்ணனாக்க கொண்டு போய் கைப்பற்றினாக்கா அந்த மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியில் எக்ஸிபிட் பண்ண அதுக்கு ஒரு கமிட்டி இருக்குது. இந்த வழிமுறைகள்லாம் நீங்கள் பண்ணீங்களாங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. அதனால நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக இருக்குது. இது பழிவாங்கப்படணுமா உங்களுக்கு கட்சிக்குள்ள நடக்கிற சமாச்சாரமாக எங்களுக்கு தோணுதுன்னு சொல்லி சில விதிமுறைகளில் கைப்பற்ற வேண்டும். சட்டத்திலே இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னு உண்மையாக கண்டித்து அந்த கேஸ் வந்து லேண்ட்மார்க் கேஸ், முக்கியமான ஒரு வழக்கு அது. அதில் இதெல்லாம் குறிப்பிட்டது. அதாவது 2 பேர் நீதி அமைச்சர்கள் நீதியரசர்கள் உட்கார்ந்த பெஞ்ச் அது. அப்போ சொன்னாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் நாங்கள் சொல்கிறோம். இந்த வழக்கில் இவங்க போகிறாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, சர்ச் பண்ணேங்கிறாங்க. அப்புறம் அவரை வந்து மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு சப்ஜெக்ட் பண்ணேங்கிறாங்க. மெடிக்கல் டெஸ்ட் பண்ணும்போது அவர் உடம்புல சாம்பிள் எடுத்ததில் அது தெரியுது, அவரே ஒப்புக்கொண்டதா, நான் வந்து எடுத்துக்கிறது பழக்கம்னு சொல்லி சொன்னதாகவும், அவருடைய கூகுள் அக்கௌண்ட்டை செக் பண்ணாலும் அந்த 4 லட்சம் ரூபாய் இந்த குறிப்பிட்ட நபர் வித்தேங்கிறாரு அவர்கிட்ட போயிருக்கிறதாகவும் 40 தடவைக்கு மேலே அவர் பயன்படுத்தியதாகவும் தகவல் வந்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் subject for matter of time. அதாவது இந்த வழக்கை வந்து இந்த நீதிமன்றங்களில் நடத்தப்படும் போது சாட்சியங்களை விசாரிக்கும் போது உண்மையா பொய்யாங்கிறது தெரியும். மேலோட்டமாக இன்னைக்கு உங்கள் தடயம் கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி எங்களுக்கு ஒருத்தர் சொன்னார், உங்களை கூப்பிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் சொல்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பெயில் வந்து மூவ் பண்ணுறதா அவங்களுடைய வழக்கு அவரை ரிமாண்ட் பண்ணும்போது கூட அவருக்கு திரு விக்னேஷ்ங்கிற ஒரு வழக்கறிஞர் அப்பீர் ஆயிருக்காரு. அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் மேஜிஸ்ட்ரேட் வந்து இன்னைக்கு ஜூலை 7, 6 வரைக்கும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நடுவில் இவங்க இன்னைக்கு முன்ஜாமீன் மூவ் பண்ண சாரி பெயில் மூவ் பண்ணுறாங்க. பெயில் மூவ் பண்ணும்போது இதில் 2 விதிமுறைகள் இருக்குது அந்த சட்டத்தில். மது போதை போதை கட்டுப்பாடு ஒழிப்பு கண்ட்ரோல் பண்ணுற சட்டம் பேருது. அதில் வந்து NDPS வந்து அந்த கோர்ட்டில் வரும். அதுக்கு special court, narcotic drugs prevention officer court பேர். அந்த கோர்ட்டில் தான் வரும். அந்த NDPS கோர்ட்டில் அது இப்போ வரும்போது சில வழிமுறைகள் இருக்குது. அதாவது ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னானாக்க அவங்களுக்கு குறை அளவு எந்த அளவுக்கு அந்த வீட்டில் கைப்பற்றப்பட்டது அது ஒன்று, எடுத்துக்கிறது ஒன்று, எடுக்க தூண்டுவது ஒன்று, வியாபாரம் செய்வது ஒன்று, இந்த மாதிரி 4 வகையாக இருக்குது. இப்போ முதல் கேட்டகரியில் மாட்டின வருது ஐடிவிக்காரர் வந்து விற்கிறது,
ம்.
வந்து சமுதாயத்தை தூண்டி விற்கிறது, அதை வந்து அவங்களுக்கு போதைக்கு ஆளாக்குறது, போதைப் பொருளை பயன்படுத்த சொல்லி அவங்களுக்கு இன்டியூஸ் பண்ணுறது சொல்லுவாங்க, ஊக்குவிக்கிறது. அது பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ங்கிறது. அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். கோர்ட்டுக்கு கேட்பாங்க, நீங்கள் பயன்படுத்துறீங்களா இல்லையான்ட்டு இவர் சொன்ன அடிப்படையில் இவர் கேட்டபோது நான் பயன்படுத்தினது சொன்னதா வெளியில் தகவல் வருது. யாரும் பக்கத்தில் இருந்தால் அவருடைய வழக்கறிஞரும் இன்னைக்கு எந்த பேட்டியும் கொடுக்கல. அது நடந்த உண்மையான்னு தெரியாது, எல்லாமே வெளியிலேருந்து வர தகவல். இது இன்னைக்கு நீதிமன்றத்தை அணுகும் போது போலீஸ் தரப்புலேருந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுற டாக்குமெண்ட்டும் இவங்க சொல்றது வந்து டேலி ஆகுதாங்கிறது ஜட்ஜு பார்ப்பாங்க, எது உண்மை தன்மை இருக்குன்னு. இப்போ வந்து ரிமாண்ட் பண்ணும்போது ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்த்து தான் ரிமாண்ட் பண்ணியிருப்பாரு ஜுடிஷியல் அந்த மேஜிஸ்ட்ரேட். அப்படிங்கிற பட்சத்தில் மேலோட்டமான இதில் ஏதோ கேஸ் இருக்குது, பிரைமரி பேசி கேஸ் இருக்குது, மேலோட்ட உண்மையை தன்மைக்கான முகாந்திர அடிப்படை இருக்குங்கிற காரணத்தினால தான் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா நம்ம கருத்தில் எடுத்துக்க முடியும். ஆனால் அதையும் தாண்டி இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க, இவர் மட்டுமா இன்னைக்கு ட்ரக்கை யூஸ் பண்ணி மாட்டினாரு. இன்னைக்கு போதைப் பொருள்ங்கிறது ஸ்கூல் வாசல்ல, காலேஜ் வாசல்ல, ரோடுல, எல்லா இடத்துலையும் ட்ரக்கில் அடிக்ட் ஆகி பல கல்லூரிகள்ல இன்னைக்கு குத்து வெட்டு, கலவர, குடும்பத்தில் தகராறு, அப்பனை வெட்டுறது கொல்றது, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்குது. அசை இவர் மட்டும்தான் பண்ண மாதிரி இன்னைக்கு பெரிய ஊடகத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கேன். இதுக்கு காரணம் என்ன? இது குறித்து கூட பாஜகவுடைய மூத்த நிர்வாகி ஒருத்தர் வந்து வருந்தத்தக்கதும் போட்டிருக்காரு. அப்படின்னா இதனுடைய அர்த்தம் என்ன? இது வலதுசாரியை நோக்கி இந்த திமுக அரசு பாயுதா? இப்போ அடுத்தது இது கையில் எடுத்திருக்காங்களா? ஏன்னா இன்னைக்கு நடந்த விஷயத்துல எங்க பார்த்தா ஆகாஷ் ராஜன் ஒருத்தரை வந்து இடி வந்து வந்து தப்பு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு மூவ் பண்ணாங்க. மூவ் பண்ணும்போது அவங்க வீட்டில் நோட்டீஸ் ஒட்டுதான் இடி சொல்லிச்சு, நீ என்ன போய் சில தடயங்கள் எங்கள்கிட்ட இருந்தது, அதை கண்டுபிடிக்கப்படுது, வீடு பூட்டிட்டு போயிட்டாங்க, லாக் பண்ணணும்னு சொன்னாங்க. அதை லாக் பண்ணுறதுக்கு சீல் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குதா உயர்நீதிமன்றம் கேட்டு இன்னைக்கு அவங்க வந்து அதை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த வழக்கு விசாரணை வந்த போது ஒரு தகவல் வெளிவர வந்தது. என்ன வந்தது? அந்த பில்டிங்கில் அந்த பிளாட்ல ராத்திரி நேரங்களில் சினிமா உலகத்தை சேர்ந்த பிரபலங்கள் பல பேர் வருவாங்க திரையுலகத்திலேருந்து. அங்கே வந்துட்டு அங்கே அளவலாவிய உயர்ந்த விலையான ட்ரக்குகள் பயன்படுத்தப்பட்டது, போதைப் பொருட்கள், அதுக்கான முகாந்திரங்கள், அதுக்கெல்லாம் எங்களுக்கு தடையே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டாஸ்மாக் கேஸ் வரத்தையே வந்து இடி தரப்புலேருந்து வச்சாங்க ஒரு குற்றச்சாட்டு. அப்போ ஒரு இடத்தை பயன்படுத்துவது, இப்போ என் வீட்டை வாடகைக்கு நான் கொடுக்குறேன், வாடகைக்குள்ள இருக்கிற வரை அந்த வீட்டை வந்து அந்த போதைப் பொருளுக்கு பயன்படுத்துவாரானா அந்த வீடு வந்து அந்த ஓனர்களையும் அவங்க விசாரிக்க வேணும். விசாரித்து அவங்களும் அந்த குற்றச்செயலுக்கு துணை புரிந்ததாக வச்சு தான் கணக்கு போட்டு அவங்களையும் உள்ளே வைப்பாங்க. இப்போ Srikanth விஷயத்தில் அவங்க வீட்டில் போய் தேடினாங்கன்னு தான் சொல்கிறாங்க, நடிகர் Srikanth வீட்டில். இப்போ இந்த ஆகாஷ் ராஜன் வீட்டில் இந்த குற்றச்சாட்டு வந்த போது அந்த வீட்டை அவங்க அந்த கம்பெனிக்காரங்க வாடகை எடுத்திருக்காங்க. ஏன் அந்த இடத்துல இந்த மாநில அரசானது விசாரணை இந்த போதைப் பொருள் தடுப்பு குற்றச்சாட்டு மிங்கி இருக்கு இல்லையா பிரிவு, ஏன் அங்கே அந்த அளவுக்கு விசாரிக்காம இருக்காங்க? இப்போ ஈடியை விட்டு அவங்க திறக்க சொல்றாங்க, சீல் எடுத்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்தபோது அந்த ஆகாஷ் ராஜனை கூட்டு விசாரிக்கிறது ஏன் பண்ணலை? ஏன்னா ஆகாஷ் ராஜன் என்பவர் யாரு? அவங்க சொல்றது என்னன்னாக்க, அவங்க முதல் குடும்பத்துக்கு சொந்தக்கார மாப்பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க ஒரு சட்டம், இங்க ஒரு சட்டம், இங்க நீதி பரிபாலனை அப்படி இருக்கு, நீதி பரிபாலனை இப்படி செயல்படுத்துது சட்டத்தை தமிழக அரசு ஒண்ணு. அடுத்தது பாருங்க, இப்ப வந்து இந்த இவர் அவங்க ஐடிவிங்கோட சாரி அயலாகவிங்கோட திமுகவோட யாரு மாநில தலைவரா JafferSadiq.
JafferSadiq.
அவர் என்ன பண்ணாங்க, எவ்வளோ கோடிக்கு, நியர்லி 2500 கோடிக்கு மேலே, கரெக்டா? அதுக்கான போதைப் பொருளை பிடிச்சாங்க. எங்க டெல்லியில் பிடிச்சாங்க.
இப்ப இவங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு மாநில நிர்வாகியை பிடிக்கிற அளவுக்கு அவங்க அதையும் தாண்டி கொரியர்ல தான் வந்து ராமநாதபுரோட எம்பியோட ஒரு கெஸ்டி கொரியர்ல இன்வால்வ் ஆகிருக்குது. அப்பெல்லாம் தகவல் போச்சு. அப்ப அங்க அதை வந்து போதைப் பொருளை கடத்தி அதுக்கு ஊக்குவிச்சா அந்த எம்பி மேல ஏன் சட்டம் பாயலை? அப்பயே இந்த பிரிவு அங்க போய் விசாரணை பண்ணல, அவரை ஏன் கொண்டு வந்து காட்டல? இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு போனாங்க. அப்ப ஜாஃபர் சதீப்பும் இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறச்ச இந்த மாதிரிலாம் போச்சுங்கிறதுக்கான தடயங்களா இருக்கிறதா பதிவு பண்ணாங்க. பிரமாண பத்திரம் பதிவு பண்றச்ச அப்ப ஏன் அவரை வந்து கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணல? அது எம்பியும் சரி, ஏன்னா அது வாக்கு அரசியல், சிறுபான்மையில சேர்ந்ததுனால வாக்கு அரசியல் அது அப்படியே நிற்குது. இப்படி இருக்கிறது பெருமளவில் போற முதலீடை விட்டுட்டு இப்ப இவருடைய அளவு கொஞ்சமா இருக்கும், 4 லட்சம் ரூபா கொடுத்து 40 ரூபா கொடுத்துருக்கேன்னா 15,000 16,000 13,000 ரூபா கொடுத்து வாங்கினு சொல்ற கணக்குல அதாவது பெங்களூர்ல இருந்து 8,000, இது வந்து ரெண்டு பிரிவாக இருக்கும். இன்டர் ஸ்டேட்டு, இன்டர் கண்ட்ரி, அதாவது ரெண்டு மாநிலங்களுக்கு நடுவில் மாநிலங்களுக்கு உள்ள நாடு விட்டு நாடு கடத்தி வாங்குறது, இப்படியான இருக்கு. கொரியரில் வாங்குறது, ஆன்லைனில் வாங்குறது, இப்படியா 3 பிரிவுகள் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பனிஷ்மெண்ட் போகுது. பயன்படுத்துறது, பயன்படுத்த தூண்டுறது, அதை வேற விதமாக செயலாக்குறது, அந்த செடிகளை வளர்க்குறது, வியாபாரத்தை பெருக்கிறது, இப்படி பிரிவுகள் நிறைய இருக்கு அந்த சட்டத்தில். அதுக்கேற்றபடி பனிஷ்மெண்ட் வருது. இந்த பனிஷ்மெண்ட் வரத்துக்கெல்லாம் இதெல்லாம் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்க, இந்த அரஸ்ட்டை வச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை என்னன்னாக்க, மத்திய அரசு இந்த மாதிரி கைப்பற்ற பொருட்களை அழிச்சு ஆக்ஷன் விடுறதுனால சில மருத்துவ இதுக்கெல்லாம் பயன்படுது. அந்த மாதிரி பயன்படுறத அதை விட்டு வர பணத்தை ஃபண்டை வச்சு ஒரு கமிட்டி போடுறாங்க, இது தடுக்கிறதுக்கு, இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு. அந்த கமிட்டியில வந்து 20 பேர் இருக்கிற நபர்கள் இருக்கிற கமிட்டி வருது. மத்திய அரசு கமிட்டி போட்டு இங்க இருக்கிற மாநில அதிகாரிகளையும் வந்து அது உள்ள கொண்டு வந்து போடுறாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்தையும் அவங்க கண்காணிக்க வேண்டியது அவங்களோட கடமை. அந்த கொடுத்த பணத்தை ஏன் செயலாக்கப்பட்டு ஏன் இந்த சட்டங்களை மேற்பார்வை சொல்றாங்க, கண்காணிப்பை ஏன் டைட் பண்ணல தமிழக அரசு? பதில் சொல்லுமா? அந்த ஃபண்டு எங்க போச்சு? மாநில மத்திய அரசு கொடுக்குற, மத்திய அரசு குன்றிய அரசும் பேசுறாங்க. மத்திய அரசு இந்த ஃபண்டு கொடுக்குது, இது தடுக்கணும் கொடுக்குது. இதே மாநில அரசு செயல்படுத்தல. பதில் சொல்லுமா திமுக அரசு? அதை ஒழுங்கா செயல்படுத்துறதுனால இவ்வளவு குற்றங்கள் வருமா? அதையும் தாண்டி குற்றங்கள் வருமா? அவருடைய நிர்வாகியே, பெரிய நிர்வாகியே இதுல தலையிடுறாரு. அதை கண்டு காணாம ஏன் இருந்தது? அந்த கமிட்டி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அந்த கமிட்டியில் இந்த மெம்பர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு கமிட்டி மெம்பர் ரிசைன் பண்றான்னு சொன்னா அதுக்கு சேர்மன் யார் வரணும்னாக்க அந்த அரசை சார்ந்த ஒரு எம்எல்ஏ எம்பியோ தான் போடணுங்கிறாங்க. அப்படி இருக்கிறச்ச இந்த போதை கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறது அரசுங்க தான் வருது சட்டப்படி பார்த்தீங்கன்னாக்க. அப்ப இந்த கமிட்டி என்ன பண்ணு? அடுத்தது இந்த கமிட்டி இப்ப மாதிரி பிடிப்பட்ட விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்க பனிஷ்மெண்ட்டுகள் குறைஞ்ச அளவுல இருந்தானாக்க ஒரு மாசத்துக்குள்ள விடுதலை வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்ல மேஜிஸ்ட்ரேட் நினைச்சா பெயிலே கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம இருக்கலாம். ரெண்டு விதமும் இருக்கு. அந்த நிலை மனநிலையை பார்த்து அவங்க போலீஸ் தரப்புலேருந்து கொடுக்குற ரெக்கார்டை பார்த்து நிர்ணயிப்பாங்க. இப்போ போலீஸ் தரப்புலேருந்து கொடுக்குற ரெக்கார்டு உண்மைத்தன்மையை வெரிஃபை பண்ணணும்னாக்க பிடிக்கப்படும் இடத்துல அவங்க வீட்டில் அந்த இடத்துலயோ சிசி கேமரா இருந்தால் போலீஸ் உண்மை சொல்லுதுன்னு சொல்லலாம். இல்லாட்டி என் வீட்டில் எங்கேயாவது தடவி வச்சிருந்து இது பாருங்க சோத்துல ஒட்டியிருக்கு பாருங்கன்னு சொன்னான்னா என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு பழிவாங்கு படலமாக கூட இதை கையாளுவதற்கான வழிமுறைகள் இருக்கு அது சட்டத்தில். இப்போ அதை பயன்படுத்தி கூட பண்ணலாம். ஆனால் கட்டுப்படுத்துறதுக்கான சட்டத்திட்டங்களை சரியா செயலாக்கல. இவ்வளவு ஃபண்டு கொடுத்து கமிட்டி இருந்து சரியா? ஆனால் இந்த மாதிரி லூப் ஹோல் வந்து கொண்டு வராங்க. இப்போ அப்படி பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆகாஷ் ராஜன் வீட்டில் நடந்த பல லட்சம் மதிப்புள்ள போதைப் பொருள் விஷயம் என்னாச்சு? ரெண்டாவது, JafferSadiq இப்போ பெயிலில் வந்திருக்காரு. உடனே என்ன பண்ணணும்? ட்ரையல் நடத்தணுமா இல்லையா வேகமாக? அப்போ என்ன பண்ணணுமா தமிழக அரசு? வேகமாக நடத்தி அவர் உள்ள தள்ளி மேலும் வியாபாரம் பண்ணாமல் தடுக்கணும் இல்லை? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர்? அதை கண்காணிக்குதா? அதுக்கு ரிப்போர்ட் கொடுக்குதா? மாதம் மாதம் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுமே, மத்திய அரசுக்கு அனுப்பணுமே. இன்னிய வரைக்கும் நீங்கள் RTI petition வேணால் போட்டு பாருங்கள். இன்னிய வரைக்கும் தமிழக அரசு இது சம்பந்தமான குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளை எவ்வளோ செஞ்சு ரிப்போர்ட்டை வந்து மாதம் மாதம் அனுப்பிச்சிருக்கான்னு RTIல கேளுங்க. பதில் சொல்லுமா தமிழக அரசு? அது சட்டத்திலே இருக்குது. அந்த இங்கே போடுற சப் கமிட்டி வந்து அந்த சென்ட்ரல் கமிட்டிக்கு ரிப்போர்ட் அனுப்பணும். என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க, எவ்வளோ பிடிப்பட்டது, ஒபியம் எவ்வளோ பிடிப்பட்டது, ஜரீனா எவ்வளோ பிடிப்பட்டது, கஞ்சா எவ்வளோ பிடிப்பட்டது, அதெல்லாம் இருக்குது.
ஆ. ம்.
செஞ்சிருக்காங்களா கேளுங்க. அந்த மாதிரி செஞ்சால் இந்த குற்றம் தடுக்கப்படாதா? ஆனால் கண்டுக்கலை. ஏன்னாக்கா எதுக்கு எடுத்தாலும் குஜராத்தில் மாட்டிக்கிச்சு, அங்கே மாட்டிக்கிச்சு, இங்கே மாட்டிக்கிச்சு. இங்கே வந்து செடியை வளர்த்துக்கு தான் அழிக்கிறாங்களே, அதையும் அந்த ஃபண்டை பயன்படுத்தி கட்டுப்படுத்தலை. இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு நாளைக்கு பெயில் போடுறச்ச அவர் தரப்பு இவர் தரப்பு வெளியில் வரும். வெளியில் வரச்ச உண்மைத்தன்மை தெரியும். இப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க வீட்டில் சிசி ஃபுட்டேஜ் இருந்து சர்ச் பண்ணும்போது அதில் ஒன்றும் இல்லாமல் அப்படி இவங்களா காட்டுறாங்கனாக்க Srikanth அவர்களுடைய குடும்பத்தார் வந்து இது நல்லா ஒரு சாட்சியங்களை கொண்டு போய் கொடுத்து கோர்ட்டில் சமர்ப்பித்து இந்த மாதிரி நடந்திருக்குங்க, இது வேணுன்ட்டு என் மேலே போடப்பட்ட கேஸுன்னு சொல்லலாம்.
ம்.
கூகுளில் அந்த நபருக்கு 4 லட்சம் அக்கௌண்ட்டில் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. 4 லட்சம்னா இதுக்கு தான் அவர் எனக்கு கொடுத்தாருன்னு அவர் சொல்கிறாரு. இவர் இல்லை சொல்லி இவர் பிளட்ல இருந்துங்கிறாரு. பிளட்ல இருந்ததுனால உடனே பண்ணாரா? சரி, அதுக்கு ஒரு ரிஃபார்மேட்டிவ் சென்டர் எடுக்கிற ஆல்கஹால் வந்து எல்லாத்துலையும் டாஸ்மாக் கடை வச்சிருக்கீங்க. டாஸ்மாக் வச்சு மற்ற குடிக்க வைக்கிறீங்க. இப்போ என்ன ஒரு சாதாரண தொழிலை டெஸ்ட் பண்ணால் அவருக்கு உள்ள வந்து அது போதைப் பொருள் கலந்தால் டாஸ்மாக் இருக்கும். அப்போ என்ன பண்ண போறீங்க? இது யார் வந்து ஊக்குவிக்கிறீங்க? அரசு தானே. தடுக்க வேண்டிய செயல்களுக்கான ஃபண்டை பயன்படுத்த ஊக்குவிச்சுட்டு இப்போ பிளட் டெஸ்ட் வந்து அவர் வந்து குற்றம் புரிஞ்சிருக்காரு, அவருக்கு 10 வருஷ தண்டனை, 20 வருஷ தண்டனை, எவ்வளோ அளவு பார்த்துன்னு சொல்லி சட்டத்தை பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு அவருக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்களை ஊக்குவிக்கிறீங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க இல்லையா? அப்போ அந்த ஒரு நடிகர் மட்டும்தானே? அப்போ சினிமா துறையில் இருக்க பிரபலங்கள் யாருமே பயன்படுத்தலையா? அதெல்லாம் விசாரிக்கலையா? இதுக்கு தொடர்பு இல்லையா? பதில் சொல்லுமா தமிழக அரசு? JafferSadiq வந்து எத்தனை பேருக்கு வித்தா அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா?
ம்.
அத்தனை பேருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டீங்களா? சொல்ல முடியுமா? ஸோ இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னாக்கா இது நான் இன்னைக்கு நாளைக்கு பெயில் வரச்ச மொத்த விஷயம் வெளியில் வரும்.
Okay ma'am. பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.